தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் சீமான் மீது மூன்று பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக பார்த்தா அந்த ஊடகவியலாளருக்கும் அண்ணனுக்குமான ஒரு பிரச்சனை இதுதான். நம்மளுமே அண்ணன்கிட்ட நம்ம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, எதுக்குன்னே நமக்கு இந்த வேணாத வேலையெல்லாம், எவனாவது என்னமாவது பண்ணிட்டு போறான், நம்ம பாட்டுக்கு கட்சியை நடத்தினோமா, ஏதோ ஒரு ஓட்டை வாங்கினோமா போனோமான்னு இல்லாமல் அப்படின்னு கூட சொல்லலான்னு கூட தோணுது. ஏன்னா இன்னைக்கு என்ன மோடி ஐயா என்ன இன்னைக்கு என்ன ஊடகத்துக்கு என்ன பேசிட்டாரா? ஸ்டாலின் ஐயா அப்படியே ஊடகத்துக்கு அப்படியே அள்ளி தெளிச்சிட்டாரா? அப்படியே விஜய் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி அப்படியே தன் கொள்கைகள் எல்லாம் விவரிச்சு பேசிட்டாரா? இப்படியெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலைன்னு தோணுது. ஆனாலும் நாம் தமிழருடைய தத்துவமும் கோட்பாடும் கருத்தியெல்லாம் அது இல்லை. வெல்றோமோ தோக்குறோமோ, ஒருத்தன் நம்ம கிட்ட கேள்வி கேட்கிறான், அவன் நல்லவனா கெட்டவனா அதையெல்லாம் தாண்டி இந்த மக்கள்கிட்ட சில விஷயங்கள் போய் சேரணும்னா அதற்கு பாலமாக இருப்பது ஊடகம். ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஊடகத்துக்குள்ள, இந்த பத்திரிகையாளர்களுக்குள்ள சில விஷமிகள் இருக்கதான் செய்வான். அந்த சில விஷமிகளுக்காக பல பேர் கொண்டு செலுத்துகிற மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையே பாலமாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்கிட்ட இருந்து செய்திகளை விளக்கங்களை மக்களிடத்திலும், மக்களிடம் என்ன கேள்விகள் இருக்குங்கிறத அரசியல்வாதிகளிடத்திலையும் கொண்டு போறதுதான் பத்திரிகையாளர்களுடைய ஜனநாயக மாண்பு. ஆனால் ஒரு சிலர் அந்த மாண்பை கடந்து பல்வேறு கோபமூற்ற வேலைகள், வேண்டுமென்றே ஒரு சார்பு நிலை எடுத்து யாருக்கிட்ட எதை கேட்கக்கூடாது அந்த மாதிரி கேள்விகளை கேட்பது, கோபப்படுத்துவது, இப்படி செஞ்சு தன்னுடைய ரேட்டிங்கை உயர்த்திக்கிறது. பாத்தியா நான் எப்படி கேட்டு வந்துட்டேன்னு தான் முதலாளி கிட்ட போய் எலும்புக்காக நிற்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கதான் செய்யும். அதையும் தாண்டி தான் அண்ணன் வந்து பல பத்திரிகையாளர் சந்திப்புகள்ல சில சங்கடங்களை கடந்தும் அவர் போயிட்டு இருக்காருங்கிறது தெரியும். அப்படிதான் அந்த வில்லியனூர் பகுதியில் நடந்த அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல அண்ணன் எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்கும் போது குறுக்க பாஞ்சு பாஞ்சு தேவையில்லாத கேள்விகளை கொடுக்கிறது, திசை திருப்புவது, இந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டே இருக்கும் போதுதான் அண்ணன் வந்து கோவப்பட்டு, தம்பி நான் உன்னை ரொம்ப நேரமா கவனிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிச்சு அது கோபத்தின் உச்சத்தை போய் அடையுது. எப்பா இதுக்கெல்லாம் வழக்காப்பா அப்படின்னு கேட்டா, அதுக்கு தானே இதை செஞ்சதே, இதை செய்யறதே அந்த வழக்குக்காக தானே செய்யறது. இப்ப என்னன்னா மிரட்டியது, கொலை முயற்சி பண்ணது, எப்படி போடுறான் பாருங்க வழக்கு. ஆனா நாற்பத்தோரு பேரை கொலை பண்ணவனை விட்டுட்டாங்க, ஒரு எஃப்ஐஆர் கூட போடல. ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கோபமா பேசிட்டாராம், உடனே வழக்கு, மூணு பிரிவுகளின் கீழ் வழக்கு. ஐயா பத்தோட பதினொன்னு சொல்லுவாங்க இல்ல, அது மாதிரி அண்ணன் சீமானுக்கு இருநூத்தி ஐம்பதுல இது இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணு, அவ்வளவுதான். இது என்னமோ நீ வழக்கு போட்டுட்டா என்ன, நாங்க என்ன விஜயா விழுந்தடிச்சு ஓடுறதுக்கு? விழுந்தடிச்சு பூரா பேரும் ஓடி போய் குப்புறக்கப்படுத்திக்கிட்டு எங்கிட்ட இருட்டுக்குள்ள பள்ள பள்ளத்துக்குள்ள பள்ளத்தாக்குக்குள்ள போயிருந்தா இல்லை, அது மாதிரி இருக்கிறதுக்கு அப்படி கிடையாது. நீ வழக்கு போறதுன்னா போடு, போட்டுக்க.
ஆனா கரூர்ல இத்தனை பேர் செத்தானே, நீ யாரு மேல வழக்கு போட்ட? யாரு மேல போட்டிருக்கணும்? அப்ப நீ பண்ற அரசியல் என்ன அப்படிங்கறதெல்லாம் வெளியில தெரியுது. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் இந்த சம்பந்தப்பட்ட அந்த ராஜீவ் அப்படிங்கிற அந்த கலைஞர் தொலைக்காட்சியுடைய அந்த பத்திரிகையாளர்கிட்ட நான் கேட்கிறேன், தம்பி இவ்வளவு பேசுறீங்களே, என்னைக்காவது விஜய் கிட்ட போய் இதே மாதிரி பேசிட முடியுமா? நீ பேசுறதெல்லாம் விட்டுரு, விஜய் முதல்ல உன்னை உள்ள விடுவாரா? கேட்டுக்குள்ள உன்னை முதல்ல உள்ள விடுவாங்களா முதல்ல? அப்படியே விஜய் உட்கார்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு கேட்டாலும் நீ இப்படி கேள்வியை கேட்டுருவியா? முதல்ல உட்கார வச்சாதானே. உன் கோவம் எங்க வந்திருக்கணும்? கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுது, ரெண்டு மாநாடு முடிச்சாச்சு, ஒரு அஞ்சு ரோட் ஷோ முடிச்சாச்சு, ஒரு நாற்பத்தோரு பேரை கொன்னாச்சு. எங்க நீ கேட்டுருப்பா? கேட்டு நீ ஆம்பளை நீ. இதே திருச்சியில தனி விமானத்துல நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறமும் அங்கிருந்து கத்துறாங்க, யோ முப்பது பேர் இறந்துட்டாங்க, எனக்கு திரும்பி பார்க்காம போனா பாரு. அவங்கிட்ட காட்டணும் இந்த வீரத்தை, இந்த ஆண்மையை. உன் பத்திரிக்கை தர்மம் இருக்கு பாரு, அதை அங்க போய் காமிச்சிருக்கணும். ஆனா அங்கெல்லாம் காட்டுற வக்கு இல்ல. நீ என்ன தெரியுமா செய்வாங்க, இப்ப இந்த நாற்பத்தோரு பேர் இறந்தப்ப கூட விஜய் வந்து ஒரு ஒரு ரெசார்ட்ல பூ கூப்பிட்டு காலில் விழுந்ததா சொல்றாங்க. அவர் அவர் வீட்டுல இருந்து, நீலாங்கர வீட்டுல இருந்து அங்க அந்த அந்த ரிசார்ட்டுக்கு போற வரைக்கும், அந்த கதவுல இருந்து இந்த கதவு வரைக்கும் தானே உனக்கு முடிஞ்சு. தெருவுல தானே நின்ன நீ, வீட்டுக்குள்ள போக முடிஞ்சா? சரி விடு வேண்டாம். அந்த ரெசார்ட்டுக்குள்ள போக முடிஞ்சா? கதவுல இருந்து கதவு, அவ்வளவுதான் உனக்கு, கேட்டு டு கேட்டு. இப்ப நடந்துச்சு பாரு காஞ்சிபுரம், அது அதை விட கேவலம். அங்கேயாவது கேட்டு, இங்க தகர சீட்டு, தகர சீட்டுக்கு பின்னால நிக்க வச்சுட்டு உடனே நாயை விட கேவலமா நடத்தின விஜய் மேல எல்லாம் உனக்கு கோவம் வராது, அவரையெல்லாம் நீ நோண்ட மாட்ட. ஏன்னா நீங்க எல்லாம் பத்திரிகையாளர் பூரா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துக்கணும்ல. யோ இனிமேல் இந்த மாதிரி பின்னாலேயே ஓடாதையா, இந்த மாதிரி பின்னாலேயே காருக்கு பின்னாலே ஓடாதையா, இந்த கதவுல இருந்து அந்த கதவு வரைக்கும் போகாதையா, அவன் தான் உள்ள விட மாட்டேங்கிறான், நம்மளே பிச்சைக்காரனையா விடியாவன அப்படின்னு சொல்ற தெம்பும் திராணியும் முதல்ல இந்த இந்த கோவம் வருதுல உன் பத்திரிகையாளர் இன்னைக்கு வழக்கு வரைக்கும் போயிருக்கேல, உனக்கு வந்திருக்குதா அந்த கோவம்? உனக்கு வந்திருக்குதா? தகரத்தை போய் பாக்குற, ரெண்டு கதவையும் போய் பார்த்துட்டு வர்ற, இதுதான் உன் பத்திரிக்கை இல்லையா? இதுதான் உன் பத்திரிக்கை தர்மம், இதுதான் ஊடக தர்மம். ஏன் அங்க போய் மைக்க மைக்க தூக்கிட்டு நீ அங்க போய் நீட்ட மாட்டேங்கிறேன்னா அதுக்கு பதில் இல்லை. இன்னும் அவங்க வந்து இன்னைக்கு கூட பாரு, இன்னைக்கு என்ன பேசுறாங்க? தற்குறியா இல்ல ஆச்சரியக்குறியா இல்ல கேள்விக்குறியா, அதிலே நிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கே தெரியல நம்ம தற்குறியா ஆச்சரியக்குறியா கேள்விக்குறியான. ஆனா ஒரே ஒரு அறிகுறி மட்டும் தெரியுது, தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையற்ற ஆணி இது அப்படிங்கிற அறிகுறி மட்டும் தெளிவா தெரியுது. எந்த குறினே அவனுக்கே தெரியல. இப்ப ஆச்சரியக்குறின்னு சொல்லுவாங்க, கேள்விக்குரிய போடக்கூடிய அந்த அடையாளத்தை போய் போடுவாங்க, கேள்விக்குறின்னு வாங்க, ஆச்சரியக்குறிக்கு இருக்கக்கூடிய அடையாளத்தை போய் போடுவாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்க அரசியல், அவங்க விழிப்புணர்வு. கொள்கை என்னன்னு அவங்ககிட்ட கேட்கிறான். எனக்கே அந்த பத்திரிகையாளர் கேட்டிருக்கியா நீ? அவர்கிட்ட கொள்கை என்னங்கிற அவர் என்னென்னமோ சொல்றாரு. பரந்தூர் விமான நிலையத்துக்கு போராடுனது கொள்கையா? எப்படியெல்லாம் இருக்கு பாரு.
சிஏஏக்கு போராடினது ஒரு கொள்கையா? முதல்ல நீங்க கிட்ட கொள்கைனா என்னன்னு கே என்னடா கொள்கை வச்சிருக்கீங்க கேட்கறத விட முதல்ல கொள்கைனா என்னடான்னு கேளுங்க. முதல்ல கொள்கை அப்படின்னா அது என்னடா அப்படின்னு முதல்ல கேளுங்க. அப்புறமா அவங்க என்ன கொள்கைன்றதை அப்புறம் சொல்லட்டும். தமிழ் தேசியமா, இந்திய தேசியமா, இல்ல இந்துத்துவாவா, இல்ல திராவிடமா, ஒரு இளவும் இல்ல. அவங்கிட்ட கேள்வி கேட்கிற இடத்துக்கு கூட இவங்களால போய் நிக்க முடியல. கேள்வி கேட்கிற இடத்துல போய் நின்று அதுக்காகவா உங்களை அனுமதிக்கிறாங்கடா? உங்க கோபத்தை அங்க போய் காட்டு. இனிமேல் பத்திரிகையாளர் யாருமே உன்னை சந்திக்க மாட்டோம்டான்னு எங்க அப்படி ஒரு முடிவு எடுப்பாப்ப எல்லா பத்திரிகையாளரும் சேர்ந்து. அதை செய்ய மாட்டான். இப்படிதான் விஜயகாந்தை விரட்டி விரட்டி இதே மாதிரி கோவப்படுத்தி அவருடைய அவருடைய குணாதிசயம் தெரியுமில்ல அவங்களுக்கு. இந்த குணாதிசயத்தை புரிஞ்சுக்கிட்டு இவரை எதிரால அடிக்கலாம்னு கோவப்படுத்தி கோவப்படுத்தி அந்த ஆள ஒரு கோபக்காரர் மாதிரி காமிச்சு கேவலப்படுத்தினாங்க. ஆனா செத்ததுக்கு அப்புறம் பாருங்க, அந்த வானத்தை போல மனம் படைச்ச நல்லவர்னு பாட்டு போடுவாங்க. அதையே வச்சு தேப்பா யாரு? இதே ஊடகம். இதே ஊடகம் தான் அவர் இறந்ததுக்கு அப்புறமும் லைவ் காட்டுறான். அவர் நடித்த படங்கள்ல அவருடைய குணாதிசயங்களுக்கு ஒப்புமான ஒரு பாடலை போறான். எப்ப? செத்ததுக்கு அப்புறம். அவர் இறந்தப்ப கூட அந்த கூட்டத்துக்குள்ள இந்த பத்திரிகையாளர் ஒருத்தன் போய் மைக்க நீட்டுறான். ஒருத்தர்ட்ட போய், விஜயகாந்தோடைய தொண்டர்கிட்ட போய், இல்ல விஜயகாந்தோட ரசிகர்னு வச்சுக்கலாம், ஒருத்தர் போய் கொடுக்குறான். நல்லா கேட்டாங்க, நாக்க புடுங்குற மாதிரி. ஏண்டா உயிரோடு அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் அந்த ஆளை விரட்டி விரட்டி அவரை கோவப்படுத்தி கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டு அவரை அசிங்கப்படுத்தி அவரை சாயற நிலைக்கு கொண்டு போனதே நீங்க தான்டா அப்படின்னு காரி துப்புனா பாரு. அப்படி துப்பணும்டா உங்களை எல்லாம், அப்படி துப்பணும். செத்ததுக்கு அப்புறம் என்ன பிரயோஜனம்? வாழ்ந்த வரைக்கும் அந்த கோவப்படுத்தினா பாத்தீங்க ஊடகம். செத்ததுக்கு அப்புறம் உங்க டிஆர்பி ஓடணும். உடனே அவரை கடைசி இறுதி சடங்கு நடக்கிற வரைக்கும் உடனே லைவ் போடுற, வெக்கமே இல்லாம வெக்கமே இல்லாம லைவ் போடுற. நல்லதா கெட்டதா? ரஜினிகாந்த் கூட சந்திக்கிறாருப்பா பத்திரிகையாளரை. பத்திரிகையாளரே சந்திக்காத விஜய பத்தி உன உங்க கருத்து சொல்லுங்கடா பாப்போம். நல்லதா கெட்டதா? இவங்க எல்லாம் சமூக விரோதினாப்புல தூத்துக்குடியில போய் என்னத்தையும் அவனு சொல்லுவாப்புல. நல்லதா கெட்டதா? பத்திரிகையாளர் சந்திக்கிறாருல, எங்க நீ சந்தி பாப்போம். அவர் கூட சொன்னார் இல்லையா, நான் அரசியலுக்கு வருவேன்னு சொல்லி பத்திரிகையாளர் கூப்பிட்டு பேசினார்ல, விளக்கம் கொடுத்தார்ல. பத்திரிகையை சந்திக்க முடியாத ஒரு அரசியல்வாதி, ஒரு உயர்ந்த பொறுப்புல இருக்கக்கூடியவனுக்கு அது அழகா முதல்ல தகுதி இருக்கா? முதல்ல இந்த இடத்துல அரசியல்வாதியாக நீ உன்னை நிலைநிறுத்திக்கக்கூடிய தகுதி, முதல் தகுதி என்ன தெரியுமா? பத்திரிகையாளரை சந்திக்கணும். அப்புறம் நீ மக்களை சந்தி. மக்களை சந்திக்கிறதுக்குமே கியூஆர் கோடு தானே உனக்கு. அதுக்கு பேர் மக்கள் சந்திப்பா? மக்களை சந்திக்கணும்னா மக்கள் இருக்கிற இடத்துல மக்களை சந்திக்கணும். நீ கடைசி வரைக்கும் உன் இடத்துக்கு வர வச்சு வர வச்சு கியூஆர் கோடு வச்சாதான் நீ உள்ளே போக முடியும். யாரு? மக்கள். தொண்டன் கிடையாது, ரசிகன் கிடையாது, அணில்கள் கிடையாது. மக்களே கியூஆர் கோடு வாங்கிட்டு தான் உள்ள போகணும்.
இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு அறிவார்ந்த ஒரு பெருமகன் அண்ணன் சீமான் நேருக்கு நேராக பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எந்த நேரத்திலும் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆளு. பத்திரிகையாளர் சந்திப்பே முழுவதும் முடிந்தது பிறகுமே வேற ஏதாவது கேள்வி இருக்கா, வேற ஏதாவது கேள்வி, வேற ஏதாவது கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆண்மையுள்ள அரசியல்வாதி அண்ணன் சீமான். உங்க முன்னால எந்த நேரமும் உட்கார்ந்து நீங்க கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டாருங்கிறதுனால ஒரு சாதாரணமா நினைக்கிறியா நீ? இல்ல இந்த ஒரு இடம் தான் அவர் அசிங்கப்படுத்த முடியும்னு அப்படி முடிவு எடுக்கிறியா நீ? இன்னைக்கு மக்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில இந்த விஷயங்களை கொண்டு செலுத்துற ஊடகங்களை ஊடக தர்மமாக சந்திக்கக்கூடிய ஒரு ஆள் அண்ணன் சீமான் தான் அரசியல் மன்றத்துல. இன்னைக்கு நினைச்சு பாரு, இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு அரசியல்ல இந்திய அரசியல கூட தோலுரிச்சு காட்டுறது எதன் மூலியமாக? இந்த போன்ற பத்திரிகையாளர் சந்திப்புல, இந்த ஊடகவியலாளர் சந்திப்புல தானே. சமீபத்துல கூட தந்தி டிவில ஒரு நிகழ்ச்சி நடத்துறாங்க, பிரஸ் மீட்னு எல்லா தலைவர்களையும் கூட்டி நடத்த போறாங்க. ஆனால் அதுல போய் உட்கார்ந்து முதலாவதாக உட்கார்ந்து அந்த சந்திப்பை நடத்தி முடிச்சுட்டு வந்தவர் அண்ணன் சீமான் தான்.